அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Dream Chennai பத்திரிகை ஆசிரியர். காதல் கணவன் வெறிச்செயல், கம்பியால் அடித்து கொல்லப்பட்டால் திவ்யா, உல்லாசத்துக்கு மறுத்த புதுப்பெண். இது சம்மந்தமாக நம்ம வீடியோவில் போய் பார்ப்போம் வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நேயர்களே, வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த திவ்யா, விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த சுகுமார் இருவர்களும் ஃபேஸ்புக்கில் வந்து உரையாடல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது காலப்போக்கில் காதலாக மாறியிருக்கு. காதலாக மாறினது இரு வீட்டார் சம்மதத்தோடு அந்த பெண் வந்து சுகுமாரை வந்து கைப்பிடிக்கிறா. கை பிடிச்ச உடனே சுகுமார் தினந்தோறும் எப்பவுமே வந்து குடிச்சிட்டு வர்றார். அது சில பெண்களுக்கு வந்து பிடிக்கும், சிலருக்கு வந்து பிடிக்காது குடிச்சிட்டு வர்றது. குடிச்சிக்கிட்டே அந்த ஏரியாவில் வந்து பயங்கரமாக உலாத்திட்டு இருந்திருக்காரு. இது பல நாளாக வந்துட்டு அவங்க கேட்டிருக்காங்க, அதை அவர் ஒத்துக்கலை. அது இஷ்டத்துக்கு அவர் எப்பவும் போல் அவர் அந்த குடிப்பழக்கத்துக்கு அடிமையானதுனால எப்படி விட முடியும் சொல்லுங்கள். பொண்டாட்டியை கூட விட்டுருவாங்க, அப்பா அம்மாவை கூட விட்டுருவாங்க, இந்த ஊர் உலகத்தை கூட விட்டுருவாங்க. ஆனால் குடியை விட மாட்டேன்றாங்க இந்த குடிமக்கள். ஸோ அது மாதிரி வந்து இவன் விடலை, மறுக்க மறுத்துருக்கான். ஒரு நாள் காலையில் குடிச்சிட்டு வந்திருக்கிறான். குடிச்சிட்டு வந்தவொடனே இந்த அம்மா வந்து சரி வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்கான். அதுக்கு மறுத்துருக்குறாங்க. கட்டிலுக்கு மறுத்ததுனால என்ன பண்ணியிருக்கான், அந்த குடி போதையில் அவனுக்கு என்ன பண்ணணுன்னு தெரில, அடிச்சிட்டான். போட்டு மண்டையில் அடித்து மடா மடான்னு அடித்து கொலையை பண்ணிட்டான். கொலையை பண்ணிட்டு சரி இந்த குடி போதையில் பயந்துட்டு எஸ்கேப் சரின்னு சொல்லிவிட்டு இந்த லோக்கலில் இருக்கிற செஞ்சி காவல்துறை அதிகாரிகள் வந்து பார்த்துருக்காங்க. அக்கம் பக்கத்தில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்களாம் வந்து பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு அந்த பிரேதத்தை எடுத்திருக்காங்க. இவனை தேடி கைது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது மிக கஷ்டமாக இருக்குது. ஸோ பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சில விஷயங்கள் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே நிறைய கொலைகள் வந்து ஏ குடிச்சிட்டு வந்ததுனால போன பேப்பரில் பார்த்த நம்ம கணவனை போய் கத்தியால் குத்திட்டான் ஒரு பொம்பளை. இது மாதிரி வந்து ரெண்டு ஒரு காவல்துறையிலே காவல்துறையில் இருக்கிறவங்களே வந்து அவங்க புருஷனை வந்து கொலை பண்ணிட்டானுங்க. ஸோ இது மாதிரிலாம் வந்து சில விஷயங்கள் வந்து ஏமாந்து பண்ணுறதுனால தான் இருக்குது. அதாவது ஃபேஸ்புக்கில் அவன் பேசியிருக்கான், கண்ணே கண்மணியே இந்த மாதிரிலாம் பேசி பழகியிருக்கான் அந்த பொண்ணோட. சரி ஏமாந்துட்டு இரு வீட்டார் சம்மதத்தோடு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி ஆகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அந்த பொண்ணு. அதனால் நான் ஒரு யோசனை என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு அந்த மாதிரி எதுனா ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ வாட்ஸ்அப்லேயோ அந்த மாதிரி நேர்லையோ அந்த மாதிரி லவ் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சால் முன்பின் தெரியாமல் நீங்கள் வந்து ஏமாந்துருக்கு. அதாவது காதல் கண் இல்லைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவங்க ஊர் என்ன, அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க குடும்பம் எப்படின்றத வந்து முதல்ல நீங்கள் காதல் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய நண்பர்களை வச்சு நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பெண் வீட்டில் கூடனும் அவங்க அந்த பொண்ணு எப்படிப்பட்டவங்க, ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்களா என்ன, அவங்களுடைய பேக்ரவுண்டு என்ன, அவங்களுடைய குடும்பம் சூழ்நிலை என்ன, எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கல்யாணம் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து கம்பியால் அடித்து கொலை பண்ணுற அளவுக்கு போக மாட்டீங்க. எனவே அதே மாதிரி அரசாங்கமும் இந்த மாதிரி சின்ன பசங்களை வந்து குடிக்கிறாங்க அப்படின்னா, அதாவது பதினெட்டு வயசுக்கு உட்பட்டு குடிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, கஞ்சா அடிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இவங்க மேலே ஒரு வழக்கை போட்டு சீர்திருத்தும் பள்ளியில் இவங்களை வந்து ஓராண்டோ இல்லாட்டி அந்த பழக்கத்தை மறக்கிறவருக்கோ இவங்களை வந்து போட்டால் தான் நம்ம நாட்டில் வந்து போதைக்கு அடிமையாகாமல் இருப்பாங்க அப்படின்றத சொல்லிக்கொண்டு விடை பெறுகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன யோசனைகளை கடைப்பிடிங்க. நன்றி, வணக்கம்.